Darul Hikma tours and travels ஹஜ் உம்ரா சர்வீஸின் சார்பாக 2024 ஆண்டு உம்ராவுக்கான அழைப்புதல் இது. இறை இல்லம் நோக்கி ஒரு ஈமானிய பயணம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு மாதமும் நமது நிறுவனத்தின் சார்பாக சென்னை, திருவனந்தபுரம், கொச்சின் ஆகிய விமான நிலையத்தின் வழியாக உம்ரா பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. வரலாறு உருவான இடத்தில் நின்று வரலாற்றை அறிந்து கொள்ளும் சிறந்த வழிகாட்டுதலுடனும் ஈமானை மெருகூட்டும் மார்க்க உபதேசங்களோடு மக்கா, மதீனா, தாயிஃப், பத்ர் உட்பட 50க்கும் மேற்பட்ட வரலாற்று தடயங்கள் அனைத்தையும் அழகிய முறையில் அறிந்து மிகச்சிறந்த முறையில் தங்களது உம்ராவை நிறைவேற்றுவதற்கு நமது நிறுவனத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். அல்லாஹ் நாடினால் நமது இறை இல்ல கனவுகள் நனவாகும்.
والنعمة لك والملك لا شريك لك.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்க ஆனைமலையில இருந்து உம்ராக்கு வந்திருந்தீங்க இந்த ஜூலை மாதம். எப்படி இருந்துச்சு? நம்முடைய தாருல் ஹிக்மா நிறுவனத்தின் சார்பாக வந்திருந்தீங்க. எப்படி இருந்துச்சு நம்முடைய டிராவல்ஸ் சேவைகள்?
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நல்லா சிறப்பாக அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் நான் என்ன எதிர்பார்த்து வந்தனோ அந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு நிறைவேற மாதிரி எனக்கு வந்து உம்ரா வந்து புது அனுபவம். ஆனாலும் இந்த புது அனுபவத்தில் உங்களை மாதிரி அனுபவம் மிக்க வழிகாட்டியாக நீங்கள் எங்களுக்கு காமிச்சு கொடுத்த இடங்கள் எல்லாமே நாங்கள் நல்ல விதமாக அமல் செய்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாகவும் ஒரு உந்துதலாகவும் மிக வழிகாட்டுதலாக இருந்துச்சு. அல்லாஹ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அருள் செய்யட்டும், கிருபை செய்யட்டும்.
ரொம்ப ஜஸாக்கல்லாஹ்.
செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
أما بعد، فقد قال الله تعالى: فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. பாசத்திற்கும் பெரும் மரியாதை குறித்தான இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹுவின் அருளால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மீது கடமையாக்கிய தொழுகையை நிறைவு செய்ததற்கு பிறகு அவனது ஆலயத்தில் அமர்ந்து அவனது மார்க்கத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். உலகம் போற்றக்கூடிய அறிஞர்களினுடைய முன்னோடிகளான அறிஞர்களை பற்றி அவர்களது வாழ்வில் நடந்த ஆச்சரிய மிகுந்த வரலாற்று நிகழ்வுகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். சூரத்து நிசா என்ற அத்தியாயம் 4வது அத்தியாயத்தினுடைய 19வது வசனத்தில் பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களை பற்றி இவ்வாறு பேசுவான்: ஃபைன் கரிஹ்துமூஹுன்ன ஃபஅஸா அன் தக்ரஹு ஷையவ் சில பொழுதுகளில் உங்கள் மனைவியிடத்தில் சில வெறுக்கத்தகுந்த குணங்களை அல்லது நீங்கள் அவர்களை வெறுக்கக்கூடும். சில நேரங்களில் உங்கள் பெண்களை நீங்கள் வெறுக்கக்கூடும். வயஜஅலல்லாஹு ஃபீஹி ஹைரன் கசீரா. ஆனால் அந்த பெண்களிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு அறியாத பல நலவுகளை, பல நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். திருமணமான ஆரம்ப நாட்களில் நேசத்தோடையும் பாசத்தோடையும் வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களில் காலங்கள் உருண்டோடும் பொழுது சில பொழுதுகளில் ஒரு விரட்சித்தன்மை, ஒரு வெறுப்புத்தன்மைகள் உருவாகும். அந்த நேரத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், உங்களது வெறுப்புகள் என்பது அது ஷைத்தானினுடைய சிந்தனை. மாறாக அந்த வெறுப்புகளுக்கு பின்பாக நீங்கள் பொறுமை காத்தால் அளவுக்கு அதிகமான நன்மைகளையும் அல்லாஹ் அதில் வைத்திருக்கக்கூடும் என்பதை போன்று அல்லாஹ் பேசுகிறார். இஸ்லாமிய வரலாற்றில் இந்த வசனத்தை மனதில் பதிய வைத்துக்கொண்டு இஸ்லாமிய வரலாற்றினுடைய மிக மூத்த மார்க்க அறிஞர் இமாமுனா மாலிக் ரஹ்மகுல்லா என்று சொல்லப்படும். 4 மதுஹபுகளில் மிக முக்கியமான இமாமாக கருதப்படக்கூடிய இமாம் மாலிக் ரஹிமகுல்லா அவர்கள் மதீனாவை பூர்வீகமாக கொண்டவர்கள். மற்ற மார்க்க அறிஞர்களெல்லாம் கற்றுக்கொள்வதற்காக சொந்த தேசத்திலிருந்து பிற தேசத்திற்கு பயணப்படுவார்கள். ஆனால் இந்த இமாமிற்கு பெயரே இமாமு தாருல் ஹிஜ்ரா, நபியினுடைய பட்டணத்தினுடைய இமாம் என்றுதான் இவர்களுக்கு பெயர். காரணம், இவர்கள் பிறந்ததும் மதீனா. இவர்கள் பிறந்த அந்த நாட்களில் மார்க்க அறிஞர்கள், நபித்தோழர்களிடத்தில் பாடம் கற்ற தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மதீனாவில் நிரப்பமாக இருந்தார்கள். இவர்கள் கற்றுக்கொள்வதற்காக வெளியே வர வேண்டிய சூழலும் இல்லை. ஆதலால் கற்றுக்கொண்டதும் மதீனாவில் தான். அவர்கள் அவ்வளவு சீக்கிரமாக அந்த சொந்த தேசம் மதீனாவை விட்டு வெளியே வரவே மாட்டார்கள். ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக வந்தாலே தவிர பிறந்ததும் கற்றுக்கொண்டதும் வாழ்ந்ததும் மரணித்ததும் கூட. அதனால்தான் இந்த இமாமிற்கு பெயர் இமாமு தாருல் ஹிஜ்ரா, நபியினுடைய தேசத்தினுடைய இமாம் என்பதாகத்தான் இவர்களை செல்லமாக அழைப்பார்கள். இன்றைக்கு நாம் ஹதீஸுகளை எல்லாம் புத்தக வடிவிலே நாம் படிக்கிறோம் அல்லவா? சஹீகுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் என்பதாக ஒரு புத்தக வடிவில் நாம் எல்லாம் படிக்கிறோம் அல்லவா? உலகத்தில் முதல் முறையாக ஹதீஸுகளை புத்தகமாக தொகுத்தவர்கள் இவர்கள்தான். இமாம் புகாரியினுடைய பாட்டனுக்கெல்லாம் ஆசிரியர் இவர்கள். இவர்கள் தோன்றி இருக்காவிட்டால் ஹதீஸுகள் புத்தக வடிவில் கிடைத்திருக்குமா? இமாம் போன்ற புகாரி, முஸ்லிம் என்பதாக யாரையெல்லாம் நாம் தலையில் வைத்து கொண்டாடுகிறோமோ அந்த உயர்ந்த இமாம்களுக்கு முன்னோடியாக இருந்தவர் இமாம் மாலிக் ரஹிமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள்தான் இஸ்லாமிய வரலாற்றினுடைய முதல் ஹதீஸ் புத்தகமான ஹதீஸ் முஅத்தா இமாம் மாலிக் என்பதாக சொல்லப்படும், கிதாபு முஅத்தா என்பதாக சொல்லப்படும். இஸ்லாமிய வரலாற்றினுடைய முதல் ஹதீஸ் புத்தகத்தை பல சிரமங்களுக்கு மத்தியில் தொகுத்து அன்றைய காலகட்டத்தில் அரசியல் சாசனமாகவே அந்த புத்தகம் பயிற்சிவிக்கப்பட்டது அன்றைய காலகட்டத்தில். காரணம், அதற்கு முன்பு ஹதீஸ் புத்தகம் என்றே கிடையாது, வெறும் குர்ஆன் மட்டும்தான் இருந்தது. ஹதீஸுகள் எல்லாம் ஆங்காங்கே மனிதர்களினுடைய உள்ளங்களில், புழக்க வழக்கங்களில், பேச்சு வழக்கில் மட்டுமே இருந்தது. இமாம் அவர்கள் தொகுத்ததற்கு பிறகு அன்றைய ஆட்சி கட்டிலினுடைய அரசியல் சாசன புத்தகமாக வைத்து அழகு பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக நேர்த்தியான மிகப்பெரிய திறமையை சுமந்திருக்கக்கூடிய இமாம் அவர்கள். இவர்கள் தோன்றி இருக்காவிட்டால் ஹதீஸினுடைய புத்தகங்கள் இமாம் புகாரி, முஸ்லிம் போன்ற பெரும் பெரும் அறிஞர்கள் நமக்கு கிடைத்திருப்பார்களா என்பதே ஒரு சந்தேகத்திற்குரித்தான கேள்வி என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு பெரிய மார்க்கறிஞர் இமாம் மாலிக் அவர்கள். இவர்களினுடைய வரலாறு மிக ஆச்சரியத்திற்குரிய ஒரு வரலாறு உண்டு. இவர்களினுடைய தந்தை திருமணம் முடிக்கிறார். பெரிய ஒரு வியாபாரி மதீனாவில். அவ்வளவு மதீனாவில் எல்லாம் நீண்ட காலம் இருக்க மாட்டார். வியாபாரத்திற்காக நாடோடியாக சுற்றி கொண்டே இருப்பவர். திருமண வயது அடைந்தவுடன் இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு அழகான பெண்ணை மணமுடிக்க வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறார். மக்களிடத்தில், நான்கு நபர்களிடத்தில் சொல்லி வைக்கிறார். இவர் அவ்வளவு சீக்கிரம் மதீனாவில் தங்கக்கூடியவர் அல்ல. வியாபாரத்திற்காக வருடக்கணக்காக வெளியே செல்லக்கூடியவர், மிகப்பெரிய ஒரு வியாபாரி. ஆதலால் இவர் ஒரு முறை வந்திருக்கும் பொழுது மக்கள் எல்லாம், அவரினுடைய உறவுகள், நண்பர்கள் எல்லாம் பேசி, இதோ அந்த வீட்டிலே உங்களுக்கு ஒரு பெண்ணை நாங்கள் பார்த்திருக்கிறோம், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், மிக நேர்த்தியான மிக உன்னதமான ஒரு பெண்மணி, ஆதலால் நீங்கள் அந்த பெண்ணை மணமுடித்தால் மிகவும் தோதுவாக இருக்கும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் சொன்னவுடன் இவர் வியாபாரத்தில் அதிகம் மூழ்கக்கூடியவர் என்பதனால், அப்படியானால் நீங்கள் பார்த்தால் சரியானதாகத்தான் இருக்கும், ஆதலால் நான் மணமுடித்துக் கொள்கிறேன் என்பதாக திருமண வாழ்க்கையை மணநாளை தொடங்குகிறார். திருமணம் முடிகிறது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மதீனாவை சார்ந்த ஒரு பெண்மணிக்கும் நாம் பேசக்கூடிய இமாம் அவர்களினுடைய தந்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், அவருக்கும் திருமணம் என்ன செய்கிறது என்று சொன்னால் நடக்குகிறது. திருமணம் நடந்த முதல் இரவிலே அந்த இமாம் அவர்களினுடைய தந்தை முதல் முறையாக மணப்பெண்ணை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது இவர் நினைத்த அளவிற்கு அழகு இல்லை அந்த பெண்மணி. பொதுவாக மதீனத்து மண்ணினுடைய பூர்வீக குடிகள் கொஞ்சம் கலரிலே குறைவாக இருப்பார்கள். இப்ப இவர் நினைத்த அளவிற்கு ஒரு பெரிய அழகை மனதிலே கற்பனை செய்தார் அல்லவா? பல நாடுகளுக்கு வியாபார ரீதியாக பயணப்பட்டவர், பல சூழல்களை எதிர்கொண்டவர் என்பதினால் இவர் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்தார் அல்லவா? அந்த கற்பனை உலகத்திற்கு நேர் எதிராக இருக்கிறது அந்த பெண்மணி. இவருக்கு மனம் ஒத்துக்கொள்ளவில்லை அந்த பெண்ணோடி இணங்குவது, அந்த பெண்ணை சேர்ந்து வாழுவது மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. அந்த பெண்மணி புரிந்து கொள்கிறார் முதல் இரவிலேயே. அப்ப கேட்குறாங்க, என்ன காரணம், ஏன் என் கூட நீங்க என்னை உங்களுக்கு பிடிக்கலையா? இந்த மாதிரியான கேள்விகள் தொகுக்கக்கூடிய நேரம். அப்ப அவர் சொல்றார், ஆமா, நான் இப்படிப்பட்ட உன்னை போன்ற ஒரு அழகு குறைந்தவளை நான் எதிர்பார்க்கவில்லை, நான் ஒரு உயர்ந்த அழகுடையவளைத்தான் நான் எதிர்பார்த்தேன் என்பதாக அவள் சொல்லும் பொழுது அந்த பெண்மணி சொல்கிறாள், அவள் அழகில் குறைவாக இருந்தாலும் கூட மார்க்க விவகாரத்தில் மிக தேர்ச்சி பெற்றவள், மதீனாவினுடைய பூர்வீக குடியில் பிறந்தவள் அல்லவா? லஅல்லல் ஹைர யம்கினு ஃபிஷ்ஷர், சில பொழுதுகளில் தீமைகளுக்கு பின்னும் கூட அல்லாஹ் நலவை வைத்திருக்க கூடும். உங்களுக்கு நான் பிடித்தவளாக இல்லாமல் இருக்கக்கூடும், ஆனால் என் நின் ஊடாக சில பொழுதுகளில் உங்களுக்கு நன்மையை அல்லாஹ் வைத்திருக்க கூடும் என்பதாக அந்த பெண்மணி சொல்கிறாள். அவரும் கொஞ்சம் மனம் இறங்கி ரெண்டு நபர்களும் வாழ ஆரம்பிக்கிறார்கள். வாழ்க்கை பயணம் தொடருகிறது. திருப்பி அவர் வியாபாரத்திற்காக வெளியே செல்கிறார். ஆனால் இவருக்கு இந்த மனைவியின் மீது ஒரு பெரிய அளவிற்கு ஈர்ப்பு இல்லை. வரணும், வீட்டுக்கு வரணும், போகணும். ஏன்னா அவர் நினைத்த கற்பனைக்கு எதிராக அல்லவா அமைந்து விட்டது மனைவி. ஒரு முறை வியாபாரத்திற்கு சென்றவர் திரும்பினார். அதற்கு பிறகு வியாபாரத்திற்கு சென்றவர் திரும்பவே இல்லை. இவரை பற்றி யோசிக்கவே இல்லை அந்த மனிதர். அந்த தாய் என்ன செய்கிறாள் என்று சொன்னால், அந்த பெண்மணி வயிற்றிலே ஒரு கருவை சுமக்குகிறாள். குழந்தை உருவாகுகிறது, ஒரு அழகான ஆண் குழந்தை. குழந்தை பெறுகிறது. 20 வருடத்திற்கு பிறகு வியாபாரத்திற்காக சென்றவர் யதார்த்தமாக மதீனாவிற்கு தான் சொந்த தேசத்திற்கு வர வேண்டும் என்பதாக மீண்டு வருகிறார். வரும்பொழுது மஸ்ஜிது நபவிக்குள்ளாக நுழைகிறார். மஸ்ஜிது நபவி அவர் பார்த்த மஸ்ஜிது நபவி அல்ல அன்றைய காலம். 20 வருடத்திற்கு முன்பாக இருந்த மஸ்ஜிது நபவி அல்ல. உலகத்தினுடைய பல நாடுகளிலிருந்து மக்கள் எல்லாம் கூடி அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு வாலிபன் மட்டும் நடுவில் அமர்ந்திருக்கிறான். மக்கள் அவரை ஈயை போன்று சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர் கல்வி பாடங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். நபியினுடைய ஹதீசுகளை புத்தகமாக வடித்து நடத்தி கொண்டிருக்கிறார். பெரிய ஆச்சரியம், பெரும் கூட்டம். உலகத்தினுடைய நாலாபுறங்களில் இருந்தும் மக்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த வாலிபனினுடைய கல்வி சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த வாலிபனும் அரபுகள் அணியக்கூடிய உயர்ந்த ஆடை, அந்த நெற்றியை மறைக்கக்கூடிய அளவிற்கு இப்பொழுது அரபுகள் தலையில் அணிகிறார்கள் அல்லவா, இதெல்லாம் அரேபியர்களினுடைய பாரம்பரிய ஆடை. ரசூலினுடைய காலத்திலிருந்தே இந்த ஆடைகள் எல்லாம் உள்ளது. அதை அணிந்து கொண்டு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வந்தவருக்கு அடையாளம் தெரியவில்லை. கேட்கிறாரு, யார் அந்த வாலிபன், ஏன் அவரை சுற்றி எல்லோரும் இவ்வளவு ஈயை போன்று முற்றிக் கொண்டிருக்கிறார்கள்? அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், மக்கள் சொல்கிறார்கள், அவரினுடைய பெயர் மாலிக், அவரினுடைய பெயர் மாலிக். இன்றைய உலகத்திலேயே இவர்தான் மிகப்பெரிய அறிஞர். இவரிடத்தில் கற்றுக்கொள்வதற்காக மன்னர்களும் இளவரசர்களும் காத்து நிற்கிறார்கள். இவரிடத்தில் மார்க்கத்தை பயின்று கொள்வதற்காக பெரும் பெரும் மன்னர்கள் எல்லாம் காத்து கிடப்பார்கள். அவ்வளவு பெரிய அறிஞர். கேட்கிறார், யார் அந்த மனிதர்? அவரினுடைய பெயர் மாலிக். அவரினுடைய தகப்பனினுடைய பெயர் என்ன? மாலிக் இப்னு அனஸ். இப்பொழுது நிற்கிறார் அல்லவா, அந்த வியாபாரியினுடைய பெயர் அனஸ். உடனே அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய மனைவி வீட்டுக்கு செல்கிறார். அவர் நினைக்கிறார், அந்த பெண்மணி வேறு ஒரு மனம் முடித்திருக்க கூடும், வாழ்க்கை அவள் தொடர்ந்து இருக்கக்கூடும் என்பதாக நினைத்து, என்றாலும் இந்த குழந்தை யாருக்கு பிறந்தது என்பதை தெரிய வேண்டும் என்ற ஆர்வத்தில் வீட்டுக்கு செல்கிறார். வீட்டை தட்டும் பொழுது இமாம் அவர்கள் கதவை திறக்கிறார்கள். அப்ப தாய் வெளியிலிருந்து கேட்கிறார்கள், உள்ளே இருந்து தாய் கேட்கிறார்கள், யார் வீட்டுக்கு கதவை தட்டியது? அப்ப இமாம் அவர்கள் கேட்கிறாங்க, நீங்க யார் அப்படின்னு கேட்கிறாங்க. வீட்டு வாசல்ல ஒரு மனிதர் நிற்கிறார், முதியவர். நீங்க யார்? என் தாய் கேட்கிறார், அவரிடத்தில் சொல்ல வேண்டும் நீங்கள் யார்? அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், லஅல்லல் கைர யம்குனு ஃபிஷ் ஷர், தீமைகளுக்கு பின்னாலும் ஒரு நன்மை உண்டு என்று சொல் அவளிடத்தில் என்பதாக சொன்னவுடன் அந்த பெண்மணி ஓடி வருகிறாள். அப்பொழுதுதான் அவருக்கு தெரியுது, அந்த அம்மா கல்யாணமே முடிக்கல. அப்போ அந்த மனிதரை பார்த்தவுடன் கெட்டி அணைக்குகிறார்கள், கணவன் மனைவி இணைகிறார்கள். சொன்னார் அந்த மனிதர், ஆம், நீ அன்றைக்கு சொன்ன அந்த வார்த்தை தான், தீமைகளுக்கு பின்னாலும் கூட அல்லாஹ் ஒரு நலவை வைத்திருக்க கூடும் என்று சொன்னாய் அல்லவா? ஆம், உண்மைதான். இன்றைக்கு நம்முடைய மகன் உங்களுக்கு பிறந்தவன். அன்றைக்கு உங்கள் கண்களை நான் குளிர்ச்சிப்படுத்த முடியாத அளவிற்கு குறைவுடையவளாக இருந்திருக்க கூடும். அன்றைக்கு உங்களை திருப்திப்படுத்தக்கூடிய அளவிற்கு நீங்கள் கற்பனை செய்த அழகு என்னிடத்தில் இல்லாமல் இருக்கக்கூடும். ஆனால் இன்றைக்கு உங்கள் மகன்தான் உலகத்தினுடைய ஆகப்பெரிய மூத்த மார்க்க அறிஞராய், இமாம் முஅத்தா மாலிக் முஅத்தாவை தொகுத்த இமாம் என்பதாக இஸ்லாமிய உலகத்தினுடைய அரசியல் சாசனத்தை உருவாக்கிய மாமேதையாக இன்றைக்கு உங்கள் மகனே நிற்கிறார். இவர் உங்களுக்கு பிறந்த மகன் என்பதாக அந்த தாய் சுட்டி காட்டினார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அன்பான சகோதரர்களே, இப்பொழுது சூரா நிசாவினுடைய அந்த வசனத்தை நாம் படித்து பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறக்கூடிய வார்த்தையை பாருங்கள். ஃபைன் கரிஹ்துமூஹுன்ன, சில நேரங்களில் நீங்கள் சிலதை வெறுக்கக்கூடும். ஃபஅஸா அன் தக்ரஹு ஷையன் வ யஜ்அல் ஃபீஹி கைரன் கசீரா. அந்த வெறுப்புகளுக்கு பின்னும் கூட அல்லாஹ் பல நன்மைகளை, பல நலவுகளை அல்லாஹ் உங்களுக்கு வைத்திருக்கக்கூடும். அதனால் வாழ்க்கை கட்டிலில் வெறும் கற்பனை உலகத்தோடு மட்டும் நாங்கள் வாழக்கூடாது. வெறும் உலகத்தில் காணக்கூடிய கற்பனைகளோடு மட்டும் நம்முடைய வீட்டு பெண்களையோ அல்லது நம்மை சார்ந்தவர்களையோ நாம் அணுகக்கூடாது. அதை தாண்டி அவர்களிடத்தில் பல நலவுகள் இருக்கக்கூடும் என்ற சிந்தனையை ஒரு முஸ்லிம் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். இந்த செய்தி நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு பெரும் வரலாறு என்ன? ஒரு பெரிய மார்க்க அறிஞர் உருவானார். எங்கிருந்து உருவாகி இருக்கிறார்? தகப்பனால் வெறுக்கப்பட்டவர். இந்த பெண்ணையை நாம் மணமுடித்தோம் என்பதாக வெறுத்த ஒரு மனிதர். ஆனால் அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த எந்த பெண்ணை வெறுத்தாரோ அந்த பெண்ணினுடைய வயிற்றிலிருந்து இன்று வரை கியாமத்து வரை உலகம் பின்பற்றக்கூடிய ஆகப்பெரிய மார்க்கறிஞரை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால், அதைத்தான் நாம் எல்லா நேரங்களிலும், இது திருமணத்திற்கு மட்டுமல்ல, வாழ்க்கையின் எந்த நேரத்திலும் ஃபஅஸா அன் தக்ரஹு ஷையவ் வஹுவ கைருல் லக்கும் அல்லாஹ் சொல்கிறார். நீங்கள் ஒன்றை வெறுக்கக்கூடும், அதிலே அல்லாஹ் பல நன்மைகளை வைத்திருக்கக்கூடும். வஅஸா அன் துஹிப்பு ஷையவ் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்கள் ஒன்றை விரும்பக்கூடும், அதிலே அல்லாஹ் பல தீமையை வைத்திருக்கக்கூடும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அல்லாஹ் மிக அறிந்தவன். ஆதலால் சரியானதை நோக்கி பயணப்படுங்கள். மோகங்கள், கண்களுக்கான அந்த மோகங்களை விட்டுவிடுங்கள். ஒரு பெண்ணை நாம் மணமுடிக்க வேண்டும் என்று சொன்னால் வெறும் உடல் தோற்றம் மட்டுமல்ல. இஸ்லாமிய வரலாற்றினுடைய பெரும் பெரும் நபித்தோழர்கள், நபித்தோழிகள் உடலால் அழகானவர்கள் அல்ல. பிலாலை பார்த்த அல்லாஹுவின் தூதர் அவரினுடைய முகத்தை பார்ப்பதற்கு சகிக்க முடியாத அளவிற்கு நாம் கற்பனை செய்து வைத்திருக்கிறோமே, அது போன்ற ஒரு உருவத் தோற்றம் உடையவர் பிலால் இப்னு ரபாஹா. அவரினுடைய கெண்டைக்கால்கள் சுருங்கி இருக்கும், காதுகள் கிழிக்கப்பட்டிருக்கும், உடல் முழுவதும் வேற்று அந்த வேர்வைகள் வடிந்து கொண்டிருக்கும், அவரினுடைய தலைமுடிகள் சுருட்டையாக இருக்கும், உதடுகள் எல்லாம் இப்படி கீழே இறங்கி இருக்கும். பார்ப்பதற்கு கை கொடுக்கக்கூடிய தோணக்கூடிய உருவம் அல்ல அந்த உருவம். பார்த்தால் நின்று திரும்பி பார்க்கக்கூடிய உருவம் அல்ல பிலாலினுடைய உருவம். ஆனால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சகோதரர்கள் திருமணம் முடித்ததற்கு பிறகு என்னுடைய மனைவி அழகு குறைந்து விட்டது, என்னுடைய மனைவியிடத்தில் எனக்கு திருப்தி இல்லை, என்னுடைய மனைவி நான் விரும்பியதை போன்று இல்லை, ஆதலால் தவறான சூழல்களுக்கு செல்வதை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் தான் அழகுக்கான பிரச்சனை, நாம் காணக்கூடிய விதத்தில் தான் பிரச்சனை இருக்கிறதே தவிர தோற்றம் என்பது அல்லாஹ் அனைவரையும் தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், அல்லாஹ் படைப்புகளை மிக அழகாக படைத்தவன் அல்லாஹ் சொல்கிறார்.
பிலாலினுடைய கையை பிடித்த ரசூல் கேட்டார்கள், பிலாலே, சொர்க்கத்தின் என்ன அமல் செய்கிறாய்? என்னை விட முந்தி உன்னை சொர்க்கத்தில் நான் காணுகிறேனே என்று அல்லாஹுவின் தூதர் அவர் கையை பிடித்து கேட்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய தோற்றம் மட்டமாக இருந்தது. முதலில் நாம் முஸ்லிம்களாகிய நாம் தோற்றங்களை கொண்டு ஒருவரை எடை போடுவதை நாங்கள் விட்டு வெளிய வேண்டும். ஒரு மனிதரை, அது உலகத்தினுடைய தவறான போக்கு. தோள்கள் கருப்பாக இருந்தால் அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள், தோள்கள் கருப்பாக இருந்தால் அவர்கள் அழகிலே குன்றியவர்கள் என்ற மனநிலையை விட்டொழிக்க வேண்டும். இஸ்லாமிய வரலாறு எத்தனை எத்தனை பெண்கள் தோற்றத்தில் கொஞ்சம் கருப்பாக பிறந்த ஒரே காரணத்திற்காக இன்று வரை மணமுடிக்க முடியாமல், அல்லது மனம் முடித்தாலும் கூட குத்தி குத்தி காட்டக்கூடிய எத்தனையோ சூழலை நாம் சமூகத்தில் பார்க்கிறோம். ஒரு தாழ்வு மனப்பான்மை. இந்த நிறத்துல பிறந்துட்ட அந்த புள்ள கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை அமையவே இல்லை. அப்படி அமைந்தாலும் கூட அந்த பெண் விரும்பக்கூடிய அளவிற்கு, பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஒரு விருப்பம் இருக்கும் அல்லவா, அது போன்று அமையாது. அப்படி யாராவது தப்பித்தவரை வாழ்க்கை கொடுத்தாலும் கூட ஏதோ நாம் தியாகம் செய்ததை போன்று, அவளுக்கு நம்ம தியாகம் பண்ணியிருக்கோம், அவ அழகுல குறைவா இருந்தா, அவ நெட்ட குட்டையா இருந்தா, அவளுக்கு கொஞ்சம் உடல் ஊனமா இருந்துச்சு, நாம பெருசா அவளுக்கு தியாகம் செய்ததை போன்று சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இதை குத்தி குத்தி காட்டக்கூடியவர்களாக, உன் உருவத்தை பார்த்திருக்கிறியா நீ, நான் நினைச்சிருந்தா யாரெல்லாமோ முடிச்சிருக்கலாம், ஏதோ போனா போகட்டும்னு உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்தேன் பாரு என்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, கழுத்திலே கயிறை மாட்டி இறுக்குவதற்கு சமமானது. வாழ்க்கையில பல நேரங்களில் பல ஆண்கள், இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர் உருவத்தால் கருப்பானவர் தான். இமாமினுடைய தாயார் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற எத்தனையோ நபித்தோழர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இஸ்லாமிய வரலாற்று தோற்றத்தால் அவர்கள் கருப்பாக இருக்கக்கூடும், ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும், தோற்றத்திற்கு இந்த மார்க்கத்தில் எந்த முக்கியத்துவமும் கிடையாது. திறமைக்கு முக்கியத்துவம், பண்புக்கு முக்கியத்துவம், குணத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய மார்க்கம் நம்முடைய மார்க்கமாக இருக்கிறது. அதனால் நண்பானவர்களே, ஃபைன் கரிஹ்துமூஹுன்ன, பல நேரங்களில் நம்முடைய கற்பனைக்கு எதிராக சில தோற்றங்கள் இருக்கக்கூடும். ஆனால் நாங்கள் பொறுமை காக்கும் பொழுது அந்த கஷ்டங்களுக்கு மத்தியிலும் அல்லாஹ் பல நலவுகளை வைத்திருக்கிறான் என்பதற்கு இமாம் அவர்களினுடைய வரலாறு ஒரு பெரும் பாடமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இது போன்று வேறு ஒரு இமாமினுடைய வரலாறு.